ஐயா வணக்கம். ஊசி ஐயா வணக்கம். உங்களுக்கு ஒரு முக்கியமான விதத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். முதல் நீங்கள் பாராளுமன்றத்தில் கதைக்கண்ட பாராளுமன்ற உறுப்பினர்களோட வீட்டை மூன்று மாதம் வேலை செய்யுங்க. அவங்க நட உடை பேச்சு பக்குவம் அதுகளை நீங்கள் படித்து போட்டு பார்லிமெண்ட்ல கதைங்கோ. லோ படிக்கணுன்றீங்க, லோ படித்து போட்டு லோ பற்றி கதைங்கோ. காணிக்கு போராடி கொண்டிருக்கும் வாசலுக்கு ஆட்டிய உறுதியை கொண்டு போறீங்க. மூன்று பேர் பக்கம் ஆட்டை அணி யார் விடுறது? ஊசி ஐயா நல்ல மரியாதை வச்சிருக்கான். ஒரு சினிமா படத்துக்கு போய் கமெடியன் கமெடியன் இருந்தா தானே சினிமா ஓடுமன்ற மாதிரி இப்போ எங்களை தமிழ் அரசியலுக்கு உன்னுடைய நாடகம் தான் ஓடிக்கொண்டிருக்கு ஐயா. உன்ன மனிதர்கள் உனக்கு சொல்லல, உங்களுக்கு உங்களுக்கு ஊத்த பேச்சு எவ்வளவு கதைக்க தெரியுமோ, உங்களுக்கு மூன்று பாசை தெரியும் பண்றீங்க. முப்பது பாசையில் அதை விட கேவலமான பாசை கதைக்க எனக்கு தெரியும். நாங்க ரோட்ல இருந்து கத்தி கொண்டிருக்கோம், அழுது கொண்டிருக்கோம், நீ உள்ளுக்க போறோம். என்ன எங்க மனைவியை தெரியுமா, என்ன என்ன புள்ளைய தெரியுமா? ஒரு பொம்பளைய கொண்டு தெரியாத கௌரவப்படுத்து எல்லாம் ஊத்த ஊத்தியா கதைக்கிறாங்க. எல்லாம் கதைக்கணும் சிரிக்கணும் கன விஷயத்தை கதைக்காத, எங்கட விஷயத்தை தலையிடாத. எல்லா கட்சியினருக்கும் இந்த போராட்டத்தில் பங்கு பெற்ற வேணும், நல்ல நிலைப்பாட்டுக்கு வர வேணும் என்ற ஆதங்கம் ஆர்வம் எல்லாருக்கும் இருக்கு. ஆனா ஒரு கட்சி பொறுப்படுத்தவரையால் பக்கத்துல பலமாக இருக்காங்களே தவிர தனி ஆணிவர் ஆடார் கக்கவர்களும் இருக்கின்றதை மறந்து விடக்கூடாது. இதை வந்து கொச்சப்படுத்தாதீங்க. சொல்றாங்க இதுல ஆர்ப்பாட்டம் பண்றது கொடி பிடிக்கிறவன் நாளைக்கு அடைக்கலம் அடக்க போறான். ஏன் அண்ணாந்து பார்த்து துப்புறான் மூஞ்சையில? அதே பக்கம் நீயே கையெழுத்து துப்பி போட்டு மூஞ்சையில பூச புரியா என்ன கண்பஸ் மாணவர்கள் போராடுறாங்க. என்ன புரியானுக்கும் பேருக்குமா நீ வாங்கி கொடுத்த நீ உண்ட விட்டு சொத்தா? நீ வெளிநாட்டுக்காரர்கிட்ட வாங்குற காசுக்காக ஒரு கதையும், இங்க சிங்களவங்களுக்கு வாழ் பிடிக்கிறதுக்கு ஒரு கதையும், தமிழ் தமிழ் கட்சிக்கார வாழ் பிடிக்கிறதுக்கு ஒரு கதையும் கதைச்சு கொண்டிருக்காத. சரியான நாலு கதை நாலு கால் வேண்டா தான் ஆட்சி அமைக்கலாம் நீங்க நினைக்கிறீங்க. ஆனா நீங்க திராத்திரமா இருங்கோ. எங்கட விஷயம் தலைகடா தலைகடா நேரா வா, இடத்துக்கு இடத்துக்கு வா, சைம் சொல்லு. எந்த சகோதரர்களை கூட்டி கொண்டு வரோம், எங்கட ஆதங்கத்தை சொல்றோம். ஊசி ஐயா வணக்கம். உன்னுடைய வீட்டுக்கு முன்னாலே புத்தகங்கள் வேலைப்படும். நான் மம்பட்டியும் தண்டு பீக்காலும் கொண்டு வருவாங்க. உங்களை புத்தல் வந்து இருந்த தடயம் இருக்காண்டினம் அது எழுதி போட் போட்டிருக்கு. எத்தனை வருஷம்? இருநூறு வருஷமா அதுல புத்தர் இருந்தக்கூடிய அடையம் போட் போட்டிருக்கு தானே. சிங்கத்தை எழுதிக்கிற சிங்கத்துல படிக்கல நாங்க. நாங்கள் எனக்கு ஒரு படிக்கல சிங்கம் தெரியாத? அதுல ஒரு வாஜி சொன்ன சிங்கள ஐயா அன்றைக்கு ஒரு முறை ஒரு ஐயா வந்தவர் சரியா, அவர் வந்து சொன்னார், நான் இந்த தொண்ணூறாம் ஆண்டு வந்த இலங்கை நல்ல நாடு, இது என்ன பிரச்சனை உங்களுக்கு சொன்ன, நாங்கள் அங்கிருந்து சமாதானமாக போய் சொல்லி வந்திருக்கோம் நீதியரசரால, அதனால நீங்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு செய்யுங்க. பதினெட்டு குடும்பத்தினம் உறுதியை கொண்டே காட்டினாங்க. அவர் எல்லாம் சரி பார்த்துட்டு சொல்றார், நான் நேரே போய் அங்கே கதைச்சிட்டு வாங்கணுண்டு. அங்கே கதைச்சு போட்டு சொல்றார், உங்க ஆதிவளத்தில் போய் நீதியரசர் மத்தியில் போய் கதைச்சினாங்க. அங்கே நடந்த சம்பவங்களை நீங்கள் வெளியில கதைக்கக்கூடாது, இது எங்களுக்குள்ள இருக்கட்டும் சொன்னபடியா நாங்கள்லாம் மூடிக்கொண்டு இருக்கோம், நீங்கள் சமாதானமாக போக கொண்டு. அங்கே நாங்கள் அதை கதைக்கும் பொழுதும் இந்த துறவி என்ன செய்கிறார் என்றால் தடவி தடவி சிரித்து கதைச்சு கொண்டிருக்க நாங்கள் ஆதங்கத்தை பற்றி கதைக்கும் பொழுது நீ சரியான சரியான விதிமுறைப்படி படித்து சரியான இடத்துக்குள்ள நீங்க வந்தீங்களா?
சரியான துறவிக்குரிய அந்தஸ்து நோக்கி இருக்கா? நீ உனக்கு மேலோர் நீ மதிச்சு நடக்க வேணும். ஊசி ஐயா நீங்க சரியா போட்டிருந்தா மூன்று ஓட்டுல வந்தா முப்பது ஓட்டுல வந்தா ஓட்டுன்ற பிச்சை எடுத்து தானே ஆட்சிக்கு வந்தனே. கதைக்காதங்க நீங்க. உங்களுக்கு சட்டம் தெரியாக்கா நாங்களும் படிப்போம். எந்த ஒரு பயிற்சியும் மூன்று மாதம் ஆறு மாதம் அஞ்சு மாதம் காணும். உன்னை விட சிரமம் நம்ம நான் இன்றைக்கு நீ சரியா காட்டுவியா? உன்னை விட சிரமமான சர்ஜரி செய்யக்கூடிய ஓயல் படிக்காத பிள்ளைகளை கூட கொண்டு காட்டுறது செய்வியா? உன்னால முடியுமா? அந்த புள்ளைய போய் கதைக்கோ பாராளுமன்ற அந்த புள்ளைய போய் முப்பது ஓட்டம் முந்நூறு ஓட்டம் உண்டு. எத்தனை ஓட்டில் நீ வந்த? நீ கதைக்காதங்க அர்ஜுன் ஐயா. உங்களுக்கு திரும்ப சொல்றேன், உங்களுக்கு தெரியாது. ஒவ்வொரு அனுபவம் வேணுமென்றால் அவன் சம்பந்தப்பட்டாக்களோட பழகி தெரிஞ்சு போட்டு அந்த விஷயத்துக்கு வாங்கும். நான் உண்மைக்கு இந்த மைக்குக்கு முன்னால பேசி பழக்கமோ இதை பேசி போட்டு நாளைக்கு கொடி பிடிச்சி லண்டன் போடணும் தெரிஞ்சு கொள்ளாதீங்க. நல்ல சிந்தனையை வாங்கணும். உங்க ஒரு குழப்பம் இல்லை ஊசி ஐயா. நீங்கள் வாங்கோ, நாளைக்கு உறுதியெல்லாம் கொண்டு தரோம். அவ்வளோ உறுதியை நான் உங்களுக்கு ஒப்பிட்டு தந்தா நீ சொல்லி கள்ள உறுதி என்ன என்ன உறுதி பற்றி சொல்றது வழிபடுத்தலை மாயூர் பண்ணாங்க சாரி மணிக்கோன் மண்ணாங்கட்டு உறுதி என்று சொன்ன உன்னை விட கேவலமாக கதை பண்ணான். ஒரு பதிமூன்று வாசையில பேசுவேன் நான். நீ தமிழ் எவ்வளோ பேசுவ? நானும் தமிழன் தானே. உன்னை விட பதினஞ்சு வயசு மூத்தவன் நான். அப்போ உன்னை விட எவ்வளோ விஷயம் தெரியும். அப்ப இந்த வெளியூத்தி என்று சொல்றீங்களோ இன்றைக்கு அவ்வளோ ஒரிஜினல் உறுதியமான தான் உன்னால முடியுமா? உன்னோட பக்கத்தில் இருக்க லோயரை கூட பின்னால் இருக்க லோயர்கிட்ட கொடுக்க முடியுமா? நாங்கள் எங்கே நிற்க நீங்கள் எங்கேயோ நிற்கிறீங்க. மனுஷன் மாதிரி நடந்து உங்களுக்கு பதவி கொண்டா எழுதி கொடுத்துட்டு போங்க. இல்லைன்னா அந்த விஷயத்தை மட்டும் கதைங்க.